விட்டு கொடுக்கிறவர்களை கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறார். எதுக்கு சுத்தம் பண்ணுகிறாரா? அந்த ரெண்டாவது திரும்ப வாசிங்க.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார்.
ம் ம் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி.
கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
அதாவது தேவன் யாருக்கு ஒத்தாசை நின்று அவர்களை இன்னும் என்கரேஜ் பண்ணுகிறார், இன்னும் சுத்தம் பண்ணுகிறார் அப்படின்னா, தனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் இன்னும் நான் கர்த்தருக்காய் வாழணும், மன திரும்பணும் பிரயாசப்படுகிறவர்களை இன்னும் பரிசுத்தத்தில் வளருவதற்காக அதிக கனிகளை கொடுப்பதற்கு தேவன் அவர்களை சுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. தேவனுடைய அளவுகோலே வித்தியாசமானதுங்க. நீங்க வெளிப்படுத்தி இருபத்தி ரெண்டு பதினொன்னு வாசித்தீங்கன்னா, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும். அல்லேலூயா. அதாவது நீ கர்த்தருக்காய் வாழணும்னு வைராக்கியமா இருக்கிறியா, நீ கர்த்தரை எழும்பி பிரகாசிக்கிற, நீ இன்னும் பிரகாசிக்க உனக்கு நான் உதவி செய்வேன்றாரு. நீ எவ்வளவு வசனம் கேட்டாலும் துணிகரமா நடக்கிறியா, நீ அப்படியே நடன்னு கர்த்தர் என்ன செய்தாராம்? அல்லேலூயா. வாசிங்க வெளிப்படுத்தி இருபத்தி ரெண்டு பதினொன்னு.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும்.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும்,
அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும்.
அசுத்தமா இருக்கவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும்.
நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்.
ம்
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
அதாவது பாவம் செய்கிறவன் அப்படியே கர்த்தர் விட்டுறாருன்னு அர்த்தம் கிடையாது. பாவி மனம் திரும்பும்படிதான் கர்த்தர் என்ன செய்தார், வந்தார். ஆனா இங்க அநியாயம் செய்கிறவன் அசுத்தமா இருப்பவன் யாருன்னா, சபைக்குள்ள இருந்து எவ்வளோ வருஷம் வசனம் கேட்டாலும் கொஞ்சம் கூட உணர்வு இல்லாம, ஒரு சின்ன காரியத்தை கூட மனம் திரும்பாம ஏனோ தானோன்னு தட்டி விட்டு போற கூட்டத்தை ஆண்டவர் போராடி போராடி பார்க்கறாரு, எவ்வளவோ எச்சரித்து பார்க்கறாரு. அவங்க மனம் திரும்பணும்னு கர்த்தர் அப்படியே கிடப்புல போட்டுறாரு அவங்கள. நீ சர்ச்சுக்கு வரியா போறியா அப்படியே இருந்துக்க, நீ இதே போல துணிகரமா இன்னும் வாழ்ந்துக்க. கர்த்தர் என்ன செய்தாராம், கை விட்டுறாராம். கை கழுவி அநியாயம் செய்கிற இன்னும் அநியாயம் செய்யட்டும். ஆனா யார் மேல கவனம் செலுத்துறாருன்னா, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்குது, ஆனா கர்த்தருக்கா நீ பரிசுத்தமா வாழணும்னு முயற்சி எடுக்கிறீல்ல, உன்னால அவ்வளோ கடின உழைப்பு, அதிக வேலை, ஆனா ஜெபிக்கணும்னு ஒரு வாஞ்சையோட உட்கார்றீல, உனக்கு இருக்கிற அத்தனை வேலை அத்தனை பிரயாசம் மத்தியில பைபிள் எடுத்து கொஞ்ச நேரமாவது வாசிக்கணும் நேரத்தை ஒதுக்குறீல, உனக்கு இருக்கிற அவ்வளோ நெருக்கங்களுக்கு மத்தியிலையும் சாட்சியா வாழணும்னு விரும்புறீல, நீ இன்னும் பரிசுத்தமா வாழ, இன்னும் ஜெபம் பண்ண, இன்னும் எனக்குள்ள வளர, நான் உன்னை சுத்தம் பண்ணுவேன். ஹல்லேலூயா.
யாரெல்லாம் கர்த்தருக்குள் வளரணும்னு விரும்புறாங்களோ அவங்க தான் கனி கொடுக்கிற கொடி. அவர்கள் இன்னும் கர்த்தருக்காய் எழும்பும்படி கர்த்தர் அவர்களை சுத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த காரியத்தை நம்ம இன்னும் கர்த்தர் கனி கொடுப்பதற்காகத்தான் நம்மை உருவாக்க நமக்குள் பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் ஊற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பரிசுத்தாவின் வேலை என்ன தெரியுங்களா? நாம இன்னும் கர்த்தருக்கு எழும்பக்கூடாதபடி என்னென்னலாம் நம்மள்ட்ட தடையா இருக்குதோ அதெல்லாம் நமக்கு உணர்த்தி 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 இன்னும் நம்ம பரிசுத்தம் வாழ்வதற்கு என்கரேஜ் பண்ணி, இன்னும் ஜெபிக்க என்கரேஜ் பண்ணி, இன்னும் வேத வாசிக்க நம்ம உற்சாகப்படுத்தி, இன்னும் ஊழியம் பண்ண உற்சாகப்படுத்தி, இன்னும் சாட்சியா வாழ உற்சாகப்படுத்தி, கர்த்தருக்காக நெருக்கங்களையும் பாடுகளையும் இன்னும் சகிப்பதற்கு நம்மை பலப்படுத்தி இந்த ஆவியானவர் கர்த்தர் நாம மகிமைப்படும்படி நம்மை உருவாக்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் தான் கனி கொடுக்கிற கொடிகள். அதுக்கு தான் ஆவியானவர். இந்த ஆவியானவர் நம்மை பரவசப்படுத்த மாத்திரம் இல்லைங்க, நாம இன்னும் கர்த்தருக்குள் வளர்வதற்கு நம்மை உற்சாகப்படுத்துகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக தேவன் இந்த நாட்களில உங்களை இந்த கூட்டங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறதுக்கு நோக்கம், இனி ஆகிலும் நீ கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படிந்து நீ கனி கொடுக்கிற கொடியாய் மாறணும், நீ அநேக கனிகளை கொடுக்கணும், மிகுந்த கனிகளை கொடுக்கணும், நான் உருவாக்க விரும்புகிறேன் என்று கர்த்தர் நம்மை சுத்தம் பண்ணவும் நம்மை கனி கொடுக்கிற கொடிகளாய் மாற்றவும் தான் தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் இன்னும் கர்த்தருக்கு அதிக கனிகளை கொடுக்கும்படி, மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி தேவன் நம்மை சுத்தம் பண்ண விரும்புகிறார். அப்ப சபைக்கு வந்து கர்த்தர் வார்த்தை நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை தேவன் எப்படி சுத்தம் பண்ணுகிறார் அது நமக்கு புரிஞ்சாதானே. கர்த்தர் நம்மை சுத்தம் பண்ணுகிறத நம்ம புரிஞ்சாதான் நம்ம என்ன செய்ய விட்டு கொடுக்கவே முடியும். கர்த்தர் நம்ம இன்னும் கனி கொடுக்க நம்ம எப்படி சுத்தம் பண்ணுகிறார், எப்படி சுத்தம் பண்ணுகிறார்? ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ம் ம்
சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று
ம் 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 கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ வென்று பயந்துரு.
விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
பவுலடியாருக்கு ஒரு பெரிய கவலை. யாரை குறிச்சு? சபையை குறிச்சு. என்ன கவலைன்னா, இந்த முந்தி ரெண்டு வசனம் சொல்லுவாரு, கிறிஸ்து என்கிற ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட கற்புள்ள கன்னிகளாக உங்களை நான் நியமித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வரப்போகிற மணவாளனுக்கு மணவாட்டிகளாக நியமிச்சிருக்கிறேன், நீங்க மணவாட்டிகளாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்லுவாரு, எனக்கு ஒரே ஒரு கவலை உங்களை குறிச்சு. என்னன்னா, ஆனா ஏதேன் தோட்டத்துல சாப்பிடக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்ன கனியை சாப்பிடும்படி ஏவாளை சாத்தான் வஞ்சித்தது போல இனி கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று அர்ப்பணித்திருக்கிற உங்களையும் வஞ்சித்துருவானோ? உலகத்தின் ஆசாபாசங்களை காட்டி, உலகத்தின் அருவருப்புகளை காட்டி, உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை காட்டி உன்னை கர்த்தரை விட்டு பிரிச்சிருவானோ? அவரை அவருடைய அவரோடு இருக்கிற அந்த உறவை விட்டு உடைச்சிருவானோ? எனக்கு அதை குறித்து என்ன இருக்குது? கவலை இருக்குது. அதான் பவுல் சொல்றார், வஞ்சிக்கப்படுமோ என்று நான் என்ன செய்யறேன்? கவலைப்படுறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் நானும் கனி கொடுக்கணும்னா இயேசுவோட இணைந்திருந்தாதான் கனி கொடுக்க முடியும்.
அந்த வார்த்தை திரும்ப வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூணு.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று
ம் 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 வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று, அதாவது கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி.
விலகும்படி.
அப்படின்னா நீ ஆண்டவருக்காக வாழ வேணும்னு விட்டு கொடுத்தீல்ல, நீ இயேசுவோடு இருக்கிற பத்தியா அந்த உறவை விட்டு நான் விலக்கிடுவானோ நான் பயப்படுறேன். ஒரு விசுவாசி அல்லது ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் கர்த்தருக்காக வாழணும் அப்படின்னா கிறிஸ்து இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவரோடு இருக்கிற உறவிலே நிலைத்திருந்தா தான் நீங்களும் நானும் கனி கொடுக்க முடியும். அல்லேலூயா. இப்ப வாசிங்க யோவான் பதினைந்துல மூணாம் வசனத்தை வாசிங்க. நான் உங்களுக்கு ம் ம் நான்காம் வசனம் நான்காம் வசனம் வாசிங்க. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்கள் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால். இயேசு சொல்லுகிறாரு, நானே மெய்யான திராட்சை செடி, என்னில் நிலைத்திராவிட்டால் நீங்க என்ன செய்ய முடியாது? கனி கொடுக்க முடியாது. அப்ப நம்ம கனி கொடுக்கணும்னா யாரில் நிலைத்திருக்கணும்? இயேசுவில் நிலைத்திருக்கணுமா? அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் இயேசுவோடுகிற உறவில் நாம் நிலைத்திருந்தால், உறுதியாயிருந்தால் ஓ நீங்களும் நானும் கர்த்தருக்காய் கனி கொடுக்க முடியும். அல்லேலூயா.